அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிட பிரகாரம் சொல்லப்பட்டு வருகின்றேன். இந்த எண்கணித பிரகாரம்தான். இந்த எண்கணிதத்தை வைத்து கொண்டு தான் நான் வார்த்தை அடிப்படையில், சொற்கள் அடிப்படையில் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். எட்டு பனி ஒம்பது பத்து எண்கள் உள்ளது. அந்த ஒம்பது நம்பருக்கு தான் எண்கணிதம். அந்த ஒம்பது வரிசை எண்களுக்கும் தமிழ் வார்த்தைகள் ஒன்றொன்றும் அந்தந்த சாண அடிப்படையிலே பலன்கள் தரப்பட்டு வருகிறது என்பதைத்தான் இந்த எண்கணிதம் மூலம் சொல்லப்பட்டு வருகின்றேன். ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒம்பது வரிசை எண்ணில் அது கலந்து இரண்டரை கலந்து அந்த வார்த்தைக்கான நம்பரில் அது அமர்ந்து அது சிந்தித்து செயல்படுகிறது. நம்ம எப்படி ஒரு பிறந்த தேதியை வைத்து நாம் வாழ்கிறோமோ அதுபோல் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு சாணம்தான். சாணங்கள் இல்லாத வார்த்தைகள் இல்லை, வார்த்தை இல்லாத சாணங்கள் இல்லை. அந்த சாணத்தை அடிப்படையில் தான் எல்லா வார்த்தையிலும் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது என்று சொல்லக்கூடிய இந்த வரிசை நம்பர் பிரகாரம் தான் அனைத்து வார்த்தைகளுமே அமைந்து அமைந்து மக்களுக்கு வேண்டிய நற்பலனை, நாட்டுக்கு தந்த நற்பலனை, உலகத்துக்கு தந்த நற்ப நற்பலனைலாம் கொடுத்து கொண்டு வருகிறது. எந்த வார்த்தையும் தனிப்பட்ட முறையில் செயல்படாது. ஒரு நம்பரை வைத்து தான் ஒரு வார்த்தைகள் செயல்படும். பல வார்த்தைகள், ஒவ்வொரு நம்பருக்கும் பல வார்த்தைகள் சேர்ந்து அந்த நற்பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்போது சொலவு, சொலவு என்றால் முற முரத்தையும் குறிக்கும். சுலவு என்றால் முரம் நேம்பருது, அது வரகுதான். சொலவு என்பது வரகத்தான் புடைக்க முடியும், வரகத்தான் சலிக்க முடியும். அப்போது சொலவு என்ற வார்த்தைக்கு மூன்று எழுத்து, அஞ்சு நாலு ஏழு எல்லாம் கூட்டினாக்கா பதினாறு. அதோடைய விதி என்கிறது ஏழு. சொலவு, சொலவு என்பது முரம்தான். சொலவு தனிப்பட்ட முறையில் சொலவு. முரம் அனைத்தையுமே குறிக்கும்.
முறத்துக்கு வந்து மூன்று எழுத்து, மூணு எட்டு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினெட்டு. அதோடைய விதி என்கிறது ஒன்பது. முறம், முறத்துடைய விதி என்கிறது ஒன்பது. சுலகு என்ற ஒரு வார்த்தையும் முறம்தான். சுலகு, சுலகுக்கு வந்து மூன்று எழுத்து, அஞ்சு ஏழு மூணு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினஞ்சு. அதோடைய விதி என்கிறது ஆறு. சுலகு. புடைத்தல், இது அத்தனையுமே சொலவு, முறம், சுலகு, இது எல்லாமே புடைத்தலுக்கு வருகிறது. அப்போது புடைத்தல் என்ற வார்த்தைக்கு எழுத்து எண்கணிதம் ரெண்டு ஒம்பது நாலு ஏழு ஒன்று எல்லாம் கூட்டாக இருபத்தி மூன்று. அதோட விதி என்கிறது ஐந்து. புடைத்தல், புடைத்தல் என்றால் அதான் முறத்தால் தான் புடைக்கிறோம். அத்தனை நவதானியங்களையும் முறத்தால் புடைத்து கல் எடுக்கப்பட்டு அது சலிக்கப்படுகிறது. அதான் புடைத்தல். அதுக்கு சலிக்கிறது, சலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. புடைத்தலுக்கு வந்து சலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது புடைத்தலுக்கு வந்து விதியின் ஐந்து. அந்த விதியின் ஐந்தாம் இடம் தான் சுத்தத்தை செய்கிறது. நவதானிய சுத்தம், நவதானியங்களை பல பொருள்களை சுத்தம் செய்வது புடைத்தல், புடைத்தல் மூலமாக தான். அப்போ சுலகு, முறம், சொலவு இந்த மூன்று தான் நவக நவதானியங்களை பிரித்தெடுக்க பிரித்தெடுப்பது. அதுக்கு பு புடைக்கிறது கையால், இரண்டு கையால் புடைத்தல், புடைத்தல். அந்த ஐந்தாவது எண்களில் தான் விதி என்று தான் கொடுக்கப்பட்டு வருகிறது. கவனம், கவனம் என்ற வார்த்தைக்கு நான்கு எழுத்து, ஒன்று அஞ்சு ஒம்பது ஏழு எல்லாம் கூட்டினாக இருபத்தி ரெண்டு. அதை விதி என்கிறது நாலு. கவனம். இந்த கவனத்தை பற்றியெல்லாம் நான் ஏற்கனவே நான்காவது எண்கணிதத்தில் சொல்லி சொல்லியுள்ளேன். கவனம், கவனத்துடைய விதி என்கிறது நாலு. அந்த நாலு தான் மிகப்பெரிய இது. ஏன்னா நம்மளையெல்லாம் யாராவது ஒரு கவனித்து கொண்டு இருந்து நல்ல செயல்பாட்டுக்கு சென்றால் செல்வதுதான் கவனம். கவனம் செலுத்த வேண்டும் யாரையுமே சரி, ஒரு பதிவாக இருந்தாலும் சரி, வீடியோவாக இருந்தாலும் சரி, அதை கவனம் செலுத்தி அது மேலிடத்துக்கு செ சென்று சொல்வது தான் கவனம். கவனமாக இருந்து வாழக்கூடியதும் கவனம், பொறுப்பாக இருப்பதும் கவனம்தான். அதாவது கவனம் என்பது நான்காவது எண்கணிதத்தை நான்காவது பலனிலே வருகின்றது. கருவும், கருவும் என்ற சொல்லுக்கு நான்கு எழுத்து, ஒன்று அஞ்சு ஏழு ஏழு இல்லா கூட்டினா இருபது. அதோடைய விதி என்கிறது இரண்டு. கருவும் அதாவது யாருமே வந்து மா கருவத்தான் செய்வார்கள். ஒரு மனிதனை வந்து பிடிக்காதவன் கருவி கொண்டே இருப்பான். மேகம் கூட கருவினாதான் மழை. மேகங்கள் கருக்குனாதான் மழை. மேக மேகங்கள் வந்து கருவுனாதான் மழை நமக்கு. மேகங்கள் வந்து இடித்தால் மழை தான். அதான் கருவும். கருவும் என்ற சொல் எல்லா வகைக்கும் அது நிறையா வார்த்தைக்கு இடம் இருக்குது. கருவும் என்ற சொல்லுக்கு நான்கா இரண்டாவது விதியெண் கொடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டு இரண்டாம் ஸ்தானத்தை கருவும். இரண்டாம் எண்ணெய் வந்து எப்போதுமே கருவி கொண்டு தான் இருக்கும். உரல், அடுத்ததாக உரல் சொல்லப்படும். உரலுக்கு வந்து மூன்று எழுத்து, மூணு மூணு ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்கா ஏழு. அதை விதி என்கிற ஏழு. உரல் உரல் வந்து ஏழாவது என்கிற பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது. கள்ளம், கள்ளத்துக்கு வந்து நாலு எழுத்து, ஒன்று நாலு ஏழு ஏழு இதெல்லாம் பத்தொம்போது கூட்டினாக்கா அதோட விதிங்கிறது ஒன்று. கள்ளம், கள்ளம் என்பது அதாவது கள்ளத்தனமாக நினைக்கிறது. கள்ளம் என்பது நிறைய வார்த்தைகள் குறிக்கிறது. கள்ளம், கபடம். கள்ளத்துக்கு வந்து விதி எண் ஒன்று. கபடம், கபடத்துக்கு வந்து நான்கு எழுத்து, ஒன்று ஒம்பது அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா நாலு. கபடம், கபடம் வந்து நான்காவது எண்ணியத்தை காட்டுது. நான்காவது எண்ணியத்தை பலன் கொடுக்கிறது. நான்காவது எண் எண்ணில் எண்ணாக இருந்து பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. மாந்திரீகம், அடுத்ததாக மாந்திரீகம். மாந்திரீகத்துக்கு வந்து ஆறு எழுத்து வருகிறது. ஆறு எழுத்து மாந்திரீகத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அதற்கு உண்டான எண்கணிதம் எட்டு அஞ்சு எட்டு ரெண்டு ஒன்று ஏழு இதெல்லாம் கூட்டாக முப்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது நாலு. மாந்திரீகம் அதாவது ஒரு மனிதன் வந்து மாந்திரீகம் என்றால் என்ன? ஒரு மனுஷன் வேகப்படுறது கூட மாந்திரீகம்தான். அதுபோல் வார்த்தை அடிப்படையில் சண்டை சச்சரவெல்லாம் பொதுவாக வந்து ஏற்படுது. அது பல பல பிரச்சனைகளை உண்டாக்கப்பட்டு வருகிறது. மாந்திரிகம் என்றால் பயப்படுறாங்க இல்லையா, அதான் மாந்திரிகம். மாந்திரிகத்துடைய விதி எண் நாலு. மாந்திரிகம் நாலாவது எண்கணிதத்தை காட்டுகிறது. நாலாவது எண்கணிதத்தை பலன் தருகிறது. ஒரு மனிதனுக்கு எப்படி நாம் பயப்படுறோமோ, ஒரு மிருகத்துக்கு எப்படி பயப்படுறோமோ, ஒரு பெரிய இடிமின்னலுக்கு எப்படி பயந்து ஓடுகிறோமோ, அதுபோலத்தான் வார்த்தையில் மாந்திரிகம் என்ற வார்த்தை மனிதனை பயம் பயமுறுத்துகிறது. அதுதான் ஒரு மனிதனை கண்டு பயப்படுற போல தான். எல்லாமே வார்த்தை தான். ஒரு மனிதனை கண்டு பயப்படுற போல தான். அப்போ நெருப்பை கண்டு பயப்படுறோம், அப்போ மாந்திரிகத்தை கண்டு பயப்படுற பயப்பட்டு தான் ஆகணும். அது போல தான் மாந்திரிகம் என்ற சொல் வார்த்தை நான்காவது என்கிறத்தில் வருகிறது. அருள்மறை, அருள்மறைக்கு வந்து நான்கு எழுத்து ஐந்து எழுத்து, ஒன்று அஞ்சு நாலு ஒன்று மூணு இதெல்லாம் கூட்டாக பதிமூன்று. அதோடைய விதிங்கிறது நாலு. அருள்மறை, அருள்மறையும் நான்காவது விதி எண்ணில் தான் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. எங்கிருந்து வந்தேனோ என்ற வார்த்தை, அதற்கு எண்கணிதம் பாருங்க. நாலு எட்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஒம்பது அஞ்சு அஞ்சு எட்டு அஞ்சு இதெல்லாம் கூட்டினாக்கா ஐம்பத்தி நாலு. அதோட விதிங்கிறது ஒம்பது. எங்கிருந்து வந்தேனோ, அது விதிங்கிறது ஒன்பது. அங்கே போகிறேன் என்ற வார்த்தை எண்கணிதம் ஒன்று எட்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஒம்பது ஆறு, இதெல்லாம் கூட்டினாக்க முப்பத்தி ஒன்று. அது விதிங்கிறது நாலு. எங்கிருந்து வந்தேனோ என்ற வார்த்தைக்கு எண்கணிதம் ஒன்பது. அங்கே போகிறேன் என்ற வார்த்தைக்கு எண்கணிதம் நாலு. இந்த வார்த்தை அடிப்படையில் நான் உறுதி செய்து சொல்லப்பட்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் என்கிற வல்லவர் வள்ளுவ பண்டாரம். நன்றி, வணக்கம்.